கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மயிலை நொச்சிக்குப்பம் முதல் முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் வரையிலான பத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார்களே, முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் மீனவர்கள் நல சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களே, நமது வாழ்வுரிமைக்கான இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஆர்வத்தோடும் அக்கறையோடும் பாரம்பரிய உரிமைகளை மீட்க பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்புக்கு கட்டப்பட்ட மீனவ சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கடந்த இரண்டு மாதம் இரண்டு மாதங்களாக முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் வரை நொச்சிக்குப்பம் வரையிலான அந்த பத்து மீனவ கிராமங்களும் தொடர் ஆலோசனை கூட்டங்களை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மீனவர் கிராமத்துல நடத்தி இந்த மேற்கண்ட கோரிக்கைகளை நம்ம தொடர்ந்து வலியுறுத்தின்னு வந்தோம். நம்ம மாமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவங்க கிட்ட இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி நாம ஏற்கனவே மனுக்களை வந்து கொடுத்திருக்கோம். ஆனாலும் ரெண்டு மாத காலம் ஆகியும் இதுவரைக்கும் மேற்கண்ட கோரிக்கைகள் பரிசீ பரிசீலிக்கப்படாத ஒரே காரணத்தினால கடந்த பதினைஞ்சு நாட்களுக்கு முன்னால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான தேதி குறிக்கப்பட்டு இன்னைக்கு அரசோட கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய வகையில மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம கேட்கக்கூடியதெல்லாம் நொச்சிக்குப்பத்திலிருந்து சீனிவாசபுரம் வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களும் சென்னையோட பூர்வ குடிகள் என்றதை நம்ம தொடர்ந்து சொல்லின்னு இருக்கோம். நம்ம பாட்ட முப்பாட்ட காலத்துல இந்த சென்னைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து வந்தவங்களெல்லாம் யார் வந்தாலும் வாங்க வாழுங்க அப்படின்னு சொன்ன ஒரு குடி நம்ம மீனவ சமுதாய முன்னோர்கள். ஆனா அப்படி இருந்த ஒரு சமூகம் வந்து இன்னைக்கு இதே மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்திலிருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் நீங்க எங்க வாழணும், எப்படி வாழணும், நீங்க எந்த இடத்துல நீங்க தொழில் செய்யணும், எங்க வியாபாரம் பண்ணணும்னு இன்னைக்கு இப்ப இந்த சென்னைக்கு புதுசா வந்து குடியேறியவங்க நமக்கு நாம எங்க வாழணும்னு முடிவெடுக்க வேண்டிய சூழல்ல இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளா மாறி மாறி ஒவ்வொரு ஆட்சிகளுக்கும் நாம ஓட்டு போட்டு இவங்க நம்ம வாழ்வாதாரத்தையும் நம்ம தொழிலையும் காது பாதுகாக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பாங்கன்னு நம்ம ஓட்டு போட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட ஓட்டு வாங்கிட்டு நான் ஓட்டு வாங்கும் போது மட்டும் மீனவர்கள் தான் நான் இந்த நாட்டோட தூண் எண்ணுவாங்க, நாட்டு மக்களுக்கு வந்து பாதிப்புனா மீனவர்கள் உயிரையும் கொடுப்பாங்கன்னு ரொம்ப பிரமாதமா பேசுவாங்க. ஆனா செயல்ல பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு மீனவன் கூட வாழக்கூடாது, நிம்மதியா அவன் மீன்பிடி தொழில் செய்யக்கூடாதுன்னு எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவாங்க. இப்ப குறிப்பா நாம இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நாற்பது ஆண்டு காலம் நம்ம வாழ்றதுக்காகவும் இந்த மீன்பிடி தொழில இதே இடத்துல செய்யறதுக்காகவும் நம்மளோட மீன் வியாபாரத்தை தொடர்ந்து இந்த சாலையில வந்து நம்ம செய்யறதுக்காகவும் தொடர்ந்து நம்ம போராடிட்டு இருக்கோம். போறவங்க வரவங்க எல்லாம் நம்மளை பார்த்து கேலி பண்றதுக்கும் நம்மளை பார்த்து இந்த ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்றதுக்கும், இவங்க யார் இந்த ரோட்ல இப்படி உட்கார வச்சதுன்னு கேள்வி கேட்கறதுக்கும் ஆளாகக்கூடிய ஒரு மிக மோசமான சூழ்நிலைக்கு நம்ம ஆளா இருக்கோம். ஆனா ஒவ்வொரு மீனவர் கிராமமா போராடினதெல்லாம் போதும். இன்னைக்கு மயிலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்து மீனவர் கிராமங்களை இன்னைக்கு நம்ம திரண்டு வந்திருக்கோம். இப்பவும் அரசோட கவனத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையில ஒரு கோரிக்கை, பட்டினப்பாக்கத்திலிருந்து அந்த சாந்தோம் நெடுஞ்சாலையை வந்து விரிவுபடுத்துங்க, இருவழி வாகன போக்குவரத்து அங்க கொண்டு வாங்கன்றது. இப்ப அதிகாரிகள் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவு பெற்றதும் மாநகர மாநகராட்சி கமிஷனரும் காவல்துறை போக்குவரத்து காவல்துறை ஆணையாளர் அவர்கள் துணை ஆணையாளர் அவர்களும் நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுக்கு நம்ம இந்த மயிலை பகுதி மீனவர் பஞ்சாயத்து சபை சார்பில் இப்ப போய் பேச போறாங்க என்பதையும் சொல்லியிருக்கோம். இது ஒரு கோரிக்கைக்கான விஷயம் தான். இதுதான் நம்மளுடைய தலையாய கோரிக்கை இல்ல. நொச்சிக்குப்பத்திலிருந்து முள்ளிக்குப்பம் வரைக்கும் நாம பயன்படுத்தக்கூடிய இந்த லூப் சாலை பாரம்பரிய மீனவர்களோட மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்துக்கான சாலையா மாறணும்ன்றதுதான் நம்மளோட தலையாய கோரிக்கை. இது நமக்கான சாலையா மாறணும்னா இந்த பகுதியில வந்து கடலும் சரி கடற்கரையும் சரி பாரம்பரிய மீனவர்களோட மீன்பிடி தொழில் சார்ந்த மீன் பாதுகாப்பு மண்டலமா அறிவிக்கணும் என்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல இருந்து தமிழக முதல்வருக்கு நமக்கு கோரிக்கை வச்சிருக்கோம். இப்பவும் சட்டமன்ற கூட்டம் நடந்து இருக்கு. நேற்று மீன்வளத்துறை சார்பா மானிய கோரிக்கை வந்து நடக்குது. ஏதாவது ஒரு அறிவிப்பு பாரம்பரிய மீனவர்களுக்கு ஏதாவது வந்திருக்கா? இல்ல சென்னையில இருக்கக்கூடிய மீனவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்களே, ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா நாலு வருஷமா உங்களுக்கு நான் என்ன பண்ணேன், அஞ்சாவது வருஷம் மட்டும் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்ற மாதிரி ஒட்டு அறிவிப்பு தான் வந்திருக்கு, எதுவுமே வரல. அதனால நாம கூடாம உரிமைகளை நாம கேட்காம யாரும் நமக்கு செவி சாய்க்க போவதில்லை. இப்பவும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளா இருந்தாலும் சரி, ஏதோ மீனவர்கள் வந்து கூடுறாங்க, கலையிறாங்க, உட்கார்ந்துக்கிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு போயிடுறாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. எங்க மக்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. எவனாவது ஒருத்தர் எங்களை அடக்கணும், எங்களை வந்து அடிமைப்படுத்தணும் நினைச்சா எவனுக்கு நாங்க அடங்க மாட்டேன்றதை தெரிவிச்சுக்கிறேன். இது எங்க வாழ்வாதாரம், எங்க வாழ்வு உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இடத்துல நான் எப்படி வாழணும், எந்த இடத்துல வாழணும், நான் எப்படி மீன் பிடி தொழில் செய்யணும், எங்க மீன் வியாபாரம் செய்யணும்னு சொல்ற அருகதை இங்க இருக்கிற எவனுக்கும் இல்லை. ஏன் ஓட்டை வாங்கிட்டு எனக்கு தேவையான நன்மையை செய்யாம ஓட்டு மட்டும் நான் போடணும், வேலை வந்து எவனுங்க பார்ப்பானா? கடல்ல பாலம் எவனா கேட்டான், எவனா கேட்டான்? கடல்ல பாலத்துல நான் போட்டு ஓட்டின்னு போய் மீன் பிடிக்க போறேன். இன்னைக்கு பட கடல்ல பாலம் போட்டவனா ஒரு ஓட்டு போட்டான். அதிகாரம் இல்லாத போது ஒரு பேச்சு. பத்து வருஷம் எதிர்கட்சியா உட்கார்ந்து இருக்கும் போது எவ்வளவு வலி உனக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே இன்னைக்கு ஓட்டு போட்ட மக்களை இப்படி வஞ்சிக்கிறீங்க, நாளைக்கு மறுபடியும் நாங்க ஓட்ட திருப்பி போட்டேன்னு வை, அந்த வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும், தலை கூட தூக்க மாட்டீங்க. தயவு செய்து கடலும் கடற்கரையும் பாரம்பரிய மீனவர்களுக்கு அவங்களை பாதிக்கக்கூடிய வகையில நீங்க எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இனி கடலோரத்துல பாரம்பரிய மீனவர்கள் வந்து வாழக்கூடிய பகுதியில பாரம்பரிய மீனவர்களோட சட்டமன்ற தொகுதிகள்ல நிச்சயம் பாரம்பரிய மீனவன் தான் சட்டமன்ற உறுப்பினராக வருவான், வேட்பாளராக நிற்பான். எங்களுக்கு கடல்லையும் சரி கடற்கரையிலும் சரி எது வரணும் எது எங்களை வாழ வைக்க நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். போதும் நீங்க எழுபத்தஞ்சு ஆண்டு எங்களை வாழ வச்சதெல்லாம் அப்படின்றத கேட்டுக்கொண்டு இது ஒரு அடையாளத்துக்கான போராட்டமாக தான் இருக்கு. எங்களோட கோரிக்கைகளை தயவு செய்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. மறுபடியும் எங்களை வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு தள்ளாதீங்க அப்படின்றத தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தந்தையாக மேயராக நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் இருந்த நேரம். அப்போ அங்க இதே சாலை நெருக்கடியா இருந்துச்சு, ஒரு மேயர் போக முடியல. அதனால அவர் என்ன செஞ்சாரு, இங்க வந்து அந்த டிராபிக் போலீஸ் என்ற அந்த போக்குவரத்து காவலர் மூலம் நொச்சிக்குப்பத்துல வந்து மறைந்த ருத்ரமூர்த்தி உட்பட மீனவ தலைவர்களை கூப்பிட்டு பேசி ஒரு ஒரு மணி நேரம் மீனவர்களுக்கு சொந்தமான இந்த பாதையில், மீனவர்களுக்கு சொந்தமான நொச்சிக்குப்பத்தில் இருந்து பட்டினப்பாக்கம் வரை உள்ள பாதையில் ஒரு மணி நேரம் எனக்கு செல்வதற்கு அனுமதி அளியுங்கள் என்று மீனவ மக்களிடம் கேட்டு வாங்கி சென்றார் என்பது மாண்புமிகு முதல்வருக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் தலைமையில் ஆட்சி இருக்கும் பொழுது இதே நமது இன்றைய மாண்புமிகு முதல்வர் துணை முதல்வராக இருந்த நேரம், அப்பொழுது இதே போல அதே போக்குவரத்து காவலர் மூலம் அதே தலைவர்களை கூப்பிட்டு பேசி காவல் நிலையத்தில் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த வழிய மீனவர்கள் எனக்கு செல்வதற்கு ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று கேட்டார். என்ன அர்த்தம்? நமது மாண்புமிகு முதல்வருக்கு இந்த வாழ்வாதாரம் மீனவருடையது, கடலும் கடற்கரையும் மீனவர்களுக்கு சொந்தம். நொச்சிக்குப்பத்திலிருந்து பட்டினப்பாக்கம் வரை உள்ள பாதை அவர்களுடைய போக்குவரத்துக்கு, அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு, அவர்கள் குழந்தைகள் விளையாடுவதற்கு, ஓடுவதற்கு, ஆடுவதற்கு, செல்வதற்கு உள்ள பாதை என்பது தெரியும் என்பதற்கான வரலாற்று சான்றுகள் தான் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும். இப்ப இதெல்லாம் அதிகாரிகள் எடுத்து சொல்ல மாட்டாங்களா? எப்ப சொல்லுவாங்க, எதுக்கு சொல்லுவாங்க? அதனால அதிகாரிகள் இதை சரியா சொல்லலைன்னா நமது மாண்புமிகு முதல்வர் தலைமையிலான ஆட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்று அர்த்தம் அப்படின்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இந்த செய்தி போயிரும்ல. அதனால உங்கள் கோரிக்கை வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
வணக்கம். இன்று வியாழக்கிழமை மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நொச்சிக்குப்பம் முதல் முள்ளிமாநகர், முள்ளிக்குப்பம் சேர்ந்து சேர்ந்து பத்து மீனவ கிராமம் இணைந்து தமிழக முதல்வருக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடிப்பட்டது. ஒரு மூணு முக்கிய கோரிக்கையாக தமிழக அரசுக்கு தெரிவித்துக்கிறோம். என்னவென்றால், லூப் சாலை வந்து மீனவர்கள் பயன்பாட்டு சாலையாக இருந்ததை சென்னை மாநகராட்சி வந்து தீர்மானம் போடுகிறது. அதிவேக சாலையாக தீர்மானம் போட்டதை அரசு கைவிட வேண்டும். அதுபோல சாந்தம் சாலை வந்து விரிவுபடுத்தி இருவழி சாலையாக உடனே கொண்டு வரணும். மூணாவது வந்து நொச்சிக்குப்பம் சீனிவாசபுரம் உள்ள இடங்களை மீன்பிடி பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க தமிழக அரசு இந்த மூணு கோரிக்கையை முன்னிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக மக்கள் பங்கு சிறப்பாக இருந்தது. அனைத்து கிராம பஞ்சாயத்தர்கள் மற்றும் இளைஞர்கள், பெண்கள் என கலந்து கொண்ட அனைத்து மீனவர் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மீனவர் சொந்த நிலம். இந்த இந்த ரோடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், கடற்கரை எல்லாமே மீனவர்கள் சொந்த நிலமாக இருந்தது. எழுபத்தி ஒன்றுக்கு முன்னாடி மீனவர்கள் குடிசைப்பட்ட இடம். எழுபத்தி ஒரு பிறகுதான் நீங்கள் எங்கள்கிட்ட எங்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி இந்த இடத்த எடுக்கப்பட்டது. இதை எங்கள் பயன்பாட்டுக்கு ரோடு இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா நாங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த ரோட்டில் செம்மண் ரோடாக இருக்கும்போது கிரிக்கெட் ஆடிருந்தோம், பக்கத்தில் வாலிபால் ஆடிருந்தோம், கிரிக்கெட் ஆடிருந்தோம், இப்போ எல்லா கேமும் அங்கே ஆடிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா அரசு வந்து அதிவேக சாலையாக, மக்கள் பயன்படுத்தக்கூடாத சாலையாக ஒரு மோசமான விஷயத்தை காவல்துறை இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறது. இதை வன்மை கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை, கடற்கரையில் கட்டப்பட நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் பார்த்தீங்கன்னா மீனவ நிலங்கள் பெரிய பெரும்பாலானவர்கள் அபகரித்துள்ளது. அதை திருப்பி கொடுக்கணும் என்பதும், என்ன நொச்சுக்குப்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனவ அல்லாதவங்க வந்து மாட்டு சமூகத்துக்கு வீடு கொடுத்துக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஈ நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய அதிகாரி ஈ என்ன பண்ணுறாரு, மீனவர் அல்லாதவங்களை மாற்று சமூகத்தை அலாட் பண்ணி கொடுத்து வீடு கொடுத்துருக்காரு. இது போன்ற தவறான செயல்கள் மற்ற மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடாது, நடக்கக்கூடாதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை முதன்மையாக கொண்டு வரோம். இந்த ஆர்ப்பாட்டம் தொடரும். எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் ஒன்றுபட்ட பத்து மீனவ கிராமங்கள் இணைந்து இதுக்கான வேலைகள் செய்வோம். எங்கள் உரிமை கிடைக்க வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.